பரிசுத்தவான்கள் கர்த்தரை துதித்து பாடும் பொழுது, அவருக்கு மகிமையை செலுத்தும் பொழுது, புறஜாதியாரின் ராஜாக்களும் மேன்மக்களும் சிறையிருப்பில் போடப்படுவார்கள். துன்மார்க்கருக்கு நியாய தீர்ப்பு உண்டாகும். பரிசுத்தவான்கள் துதிக்கும் போது தீமை அழியும் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 149. அல்லேலூயா. கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள். கர்த்தருக்கு புது பாடல்களை நாம் எழுதி பாட வேண்டும். கர்த்தரை துதித்து மகிழ்வோம். அவருக்கு பாடல் எழுதி பாட்டு பாடி அவரை மகிமைப்படுத்துவோம், சந்தோஷப்படுவோம். கர்த்தருக்கு புது பாடல்களை நாம் எழுதுவோம். பரிசுத்தவான்களின் நடுவிலே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீதிமான்கள் பரிசுத்தவான்கள் நடுவிலே அவருடைய துதி விளங்குவதாக. அப்படி என்றால் ஒரு காரியம் கவனிக்க வேண்டும். நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம், நாம் பரிசுத்தவான்களாகிறோம். நாம் அதிக அதிகமாய் துதிக்கும் போது நாம் பரிசுத்தம் அடைகிறோம். கர்த்தரை துதிக்க துதிக்க அவருடைய பிரசன்னம் நம்மை நிரம்ப நிரம்ப நாம் பரிசுத்தம் அடைகிறோம். பரிசுத்தவான்களின் சபை என்றால் அங்கு கர்த்தருக்கு துதி செலுத்தப்பட வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று கூடி இருக்கும் பொழுது உலக காரியங்களையும் சினிமா செய்திகளையும் பேசிக் கொண்டிருக்க கூடாது. மற்றவர்களை குறித்து பேசிக் கொண்டிருக்க கூடாது. கர்த்தரை துதித்து பாட வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் கூடியிருக்கிற இடம் என்றால் அங்கு கர்த்தருடைய வார்த்தையாகிய வசனம் தியானிக்கப்பட வேண்டும், அல்லது கர்த்தருக்கு துதி செலுத்தப்பட வேண்டும். கர்த்தரை தியானிக்க வேண்டும். பரிசுத்தவான்களின் சபையிலே கர்த்தருடைய துதி விளங்கட்டும். நாம் கர்த்தரை துதித்து பாட வேண்டும் நாம் ஒன்று கூடி இருக்கும் பொழுது. இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழட்டும். இஸ்ரவேலர்கள் கர்த்தருடைய ஜனங்கள் எங்கிருக்கும் உலகெங்கும் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் சந்தோஷமாயிருங்கள். சீயோன் குமாரர் தங்கள் ராஜாவில் களி கூறவும் கடவர்கள். சீயோன் குமாரர் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்கள். சீயோன் குமாரர் கர்த்தரில் களி கூற கடவர்கள். கர்த்தரிடத்தில் களி கூர்ந்திருக்க வேண்டுமாம். அப்படி என்றால் கர்த்தருக்கும் நமக்கும் நடுவில் ஒரு சந்தோஷம் உண்டாயிருக்க வேண்டும். கர்த்தரை குறித்து வலியோ வேதனையோடு நாம் இருக்கக்கூடாது. கர்த்தர் இதை செய்ய சொல்லிவிட்டார், அதை செய்ய சொல்லிவிட்டார் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையை சந்தோஷமாக உற்சாகமாக செய்ய வேண்டும். கர்த்தருக்கும் நமக்கும் ஒரு சந்தோஷம் இருக்க வேண்டும். நடுவில் ஒரு உறவில் ஒரு சந்தோஷம் இருக்க வேண்டும். அப்பா எனக்கு இதை செய்திருக்கிறார், அப்பா எனக்கு அதை செய்திருக்கிறார் என்று சந்தோஷமா இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு புரியாத ஒரு காரியத்தை செய்ய சொன்னாலும் அது நமக்கு துன்பமாய் இருந்தாலும் கூட கர்த்தர் ஏதோ நமக்கு நன்மை செய்ய போகிறார், அதற்கு தான் இதை அனுமதித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஞானமாய் நடக்க வேண்டும். ஞானம் இருந்தால் நமக்கு இது புரிந்துவிடும். சில நேரங்களில் ஒரு துன்பத்தின் பாதையில் நடக்க விடுவார் கர்த்தர். அப்படி நாம் நடந்து போகும்போது, அப்படி நாம் அந்த துன்பத்தின் பாதையில் நடந்து செல்லும் பொழுது அதன் மூலம் நமக்கு மிகப்பெரிய நல்ல காரியங்களை நடக்க வைக்க கர்த்தர் சித்தம் வைத்திருப்பார், அதை செய்வார். நாம் அதை பொறுத்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் எதை செய்தாலும் நம் நன்மைக்காக தான் செய்வார். இதுவே கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவை பலப்படுத்தக்கூடிய காரியம். நாம் ஞானமாய் புரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயமாய் இருக்கிறது. எதை செய்தாலும், அது இன்பமாய் இருந்தாலும் துன்பமாய் இருந்தாலும் அது நம் நன்மைக்கு. அதை மட்டும் புரிந்து வைத்து கொண்டால் கர்த்தருக்கும் நமக்கும் இடையில் எப்பொழுதும் மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். கர்த்தர் ஏதோ நமக்கு புரியாமல் இருக்கலாம், இது எதற்கென்று தெரியாமல் இருக்கலாம், துன்பத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த ஞானம் நமக்கு இருக்க வேண்டும். கர்த்தர் ஏதோ காரியத்தை செய்ய நினைக்கிறார், அதற்காக இதை நமக்கு அனுமதித்திருக்கிறார். நாம் பொறுமையோடு சகித்துக் கொள்வோம் என்று சகித்து கொள்ள வேண்டும். இதுவே ஞானமான செயல். கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் போன்ற காரியங்கள் இவைகள்தான். கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது, கர்த்தருக்கு மகிமை செலுத்தும் போது, துதித்து பாடும் பொழுது, பாடலோடும் ஆடலோடும் கீத வாத்தியங்களோடும் கீர்த்தனம் பண்ணுங்கள். கீர்த்தனை பாட வேண்டும். கர்த்தருக்கு பாடல் பாடும் பொழுது ஆடல் இருக்க வேண்டும், பாடல் இருக்க வேண்டும், இசை கருவிகள் இருக்க வேண்டும். இதையெல்லாம் வைத்து சந்தோஷமாய் கர்த்தரை பாடி நன்றி செலுத்துவோம். கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தர் தம் ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். தமக்கென்று அவர் ஜனங்களை தெரிந்து கொண்டு அவர்கள் மேல் அன்பாய் இருக்கிறார். அவர்களுக்கு உதவி செய்கிறார். அவர்கள் மேல் ஆசையாய் அன்பாய் கனிவாய் நடந்து கொள்கிறார். கர்த்தர் அவர்கள் மேல் அன்பாய் இருக்கிறார். அவர்களை நேசிக்கிறார். தம்முடைய ஜனங்களை நேசிக்கிற தேவன் அவர். சாந்த குணமோடு இருக்கிறவர்கள், சாந்த குணத்தோடு இருக்கிறவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார், பாதுகாக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களை பாதுகாத்து அவர்களை அலங்கரிக்கிறார் என்று சொல்லும் பொழுது உயர்த்துகிறார், உயர்த்தி வைக்கிறார், அவர்களை சந்தோஷமாய் வைக்கிறார், மிகவும் அக்கறையுடன் பாதுகாக்கிறார். பரிசுத்தவான்கள் மகிமையோடே களி கூறுவார்கள். பரிசுத்தவான்கள் மகிமையோடு களி கூறுவார்கள் என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களுக்கு, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு மகிமை உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மகிமை என்றால் புகழ்ச்சி. கர்த்தர் புகழ்ச்சியை உண்டாக்கப் போகிறார். கர்த்தர் நமக்கு இப்பொழுது, இந்த செய்தியை கேட்கிற இப்பொழுது கர்த்தர் நமக்கு புகழ்ச்சியை உண்டாக்குகிறார், நம்மை உயர்த்துகிறார், நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அது புகழ்ச்சியை உண்டாக்குகிறதா இருக்கிறது.
கர்த்தர் பரிசுத்தவான்களை, பரிசுத்தவான்கள் மகிமையோடே களி கூர்ந்து பலருடைய புகழ்ச்சியை பெற்று சந்தோஷம் அடைந்து தங்கள் படுக்கைகளின் மேல் கெம்பீரிப்பார்கள். தங்கள் படுக்கையில் கெம்பீரித்து பாடுவார்களாம், கெம்பீரிப்பார்களாம், சந்தோஷப்பட்டு குதித்து மகிழ்வார்களாம். அப்படிப்பட்ட நல்ல காரியம் நடக்கப் போகிறது. பரிசுத்தவான்கள் என்று சொல்லும் பொழுது கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் புகழ்ச்சியை உண்டாக்கப் போகிறார். அவர்கள் சந்தோஷப்படும்படி வைக்கப் போகிறார். அவர்களை பெரியதாய் ஆசீர்வதிக்கப் போகிறார். அல்லேலூயா. ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு, பரிசுத்தவான்களுக்கு மகிமையை, புகழ்ச்சியை உண்டாக்கி அவர்களை களிகூர்ந்து மகிழும்படி செய்து ஜாதிகளின் மேல் நியாயம் தீர்க்க வைக்கிறார். மற்றவர்கள் புறஜாதியார் மேல் அவர்களுக்கு, தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். புறஜாதியாரை நியாயம் தீர்க்கவும் ஜாதிகளிடத்தில் பழி வாங்குவதற்கு கர்த்தர் பழி வாங்க வைக்கிறார். பரிசுத்தவான்கள் மூலம் ஜாதிகளிடத்தில், புறஜாதியாரிடத்தில் பழி வாங்க வைக்கிறார். தம்முடைய ஜனங்களை வைத்தே பழி வாங்குகிறார். ஜனங்களை தண்டிக்கிறார். அக்கிரமக்காரர்கள், துன்மார்க்கரை தண்டிக்கிறார். சங்கிலிகளால் கட்டவும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளால், அதாவது விலங்கிடப்பட்டு சிறையிருப்புக்கு செல்லும்படியாக, காவலில் அடைக்கப்படும்படியாக செய்கிறார். துன்மார்க்கரின் ராஜாக்களையும் அதிகாரிகளையும் காவலில் வைக்கும்படியாக பரிசுத்தவான்கள் மூலம் கர்த்தர் நியாய தீர்ப்பை கொண்டு வருகிறார். பரிசுத்தவான்கள் அவர்கள் கர்த்தரால் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் எழுதப்படுகிறது. கர்த்தரால் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பு பரிசுத்தவான்கள் மூலமாக புறஜாதியாரிடத்திற்கு வருகிறது. நியாய தீர்ப்பு என்பது துன்மார்க்கர் செய்த தவறுகளுக்கான தண்டனையாய் இருக்கிறது. அதை கர்த்தர் பரிசுத்தவான்களை கொண்டு கொடுக்கிறார். அப்படி நடப்பதற்கு அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதி, கர்த்தரை உயர்த்துகிற துதியை பரிசுத்தவான்கள் வாயில் கர்த்தர் வைக்கிறார். பரிசுத்தவான்கள் கர்த்தரை துதித்து பாடும் பொழுது, அவருக்கு மகிமையை செலுத்தும் பொழுது புறஜாதியார்கள் தண்டிக்கப்படுவார்கள். ராஜாக்களும் மேன்மக்களும், புறஜாதியாரின் ராஜாக்களும் மேன்மக்களும் சிறையிருப்பில் போடப்படுவார்கள். துன்மார்க்கருக்கு நியாய தீர்ப்பு உண்டாகும். பரிசுத்தவான்கள் துதிக்கும் போது தீமை அழியும் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தவான்களின் வாயில் துதியையும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தையும் கர்த்தர் வைக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
தீமையை அழிக்க பரிசுத்தவான்களை கர்த்தர் பயன்படுத்துகிறார். அவர்கள் வாயில் துதியை வைக்கிறார். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்பது வேத வசனம், வசனத்தை வைக்கிறார். இதை அவர்கள் சொல்லும் பொழுது, பரிசுத்தவான்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் வசனத்தை சொல்லும் பொழுதும் கர்த்தரை துதித்து பாடும் பொழுதும் தீமை அழிக்கப்படுகிறது, துன்மார்க்கர் அழிக்கப்படுகிறார்கள், பாவிகளுக்கு தண்டனை உண்டாகும், நியாய தீர்ப்பு உண்டாகும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். இந்த மரியாதையானது பரிசுத்தவான்கள் எல்லோருக்கும், கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் எல்லோருக்கும் உடையதாக இருக்கிறது, அவர்களுக்கு கிடைக்கும். அல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். தம்முடைய பரிசுத்தவான்களை வைத்து அவர்கள் வாயில் துதியையும் வசனத்தையும் கொடுத்து துன்மார்க்கரை அழித்து போடுகிறார். கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. சங்கீதம் 150. அல்லேலூயா. தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனை துதியுங்கள். அவருக்கு மகிமையை செலுத்துங்கள், நன்றி செலுத்துங்கள். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுகிற ஆகாய விரிவை பார்த்து கர்த்தரை துதியுங்கள். வானத்தை அண்ணாந்து பார்த்து எவ்வளவு பெரிய வானம், எப்படிப்பட்ட கர்த்தருடைய கிரியை என்று அதை பார்த்து கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர், அவருக்கு நன்றி செலுத்துங்கள். கர்த்தருடைய வல்லமையுள்ள கிரியைகளை நினைத்து பார்த்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அவருடைய வல்லமையுள்ள கிரியைகள், அவருடைய செயல்கள் இயற்கையில் வெளிப்படுகிறது. கர்த்தருடைய செயல்கள் தான் இயற்கை. அந்த இயற்கையில் கர்த்தருடைய செயல்கள் வெளிப்படுகிறது. அதை பார்த்து கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அவர் கிரியைகள் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. மாட்சிமை பொருந்திய அவருடைய மகிமைக்காக அவரை துதியுங்கள். கர்த்தருடைய வல்லமையுள்ள மிகப்பெரிய, சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பரிசுத்தமான ஆச்சரியபூர்வமான மிகப்பெரிய நல்ல கிரியைகளுக்காக, அவர் செய்த பெரிய காரியங்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் செய்த சிறப்பான மிகச்சிறந்த காரியங்கள், மிகப்பெரிய காரியங்கள், மிக நல்ல காரியங்கள், இப்படிப்பட்டவைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். எக்கால தொனியோடே கர்த்தரை துதியுங்கள். எக்கால தொனி, எக்காலம் என்பது ட்ரம்பட்டை குறிக்கிறது. ட்ரம்பட் வாசித்து எக்கால தொனியை வாசிக்க செய்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். எக்காலம் ஊதி கர்த்தரை துதிப்பது மிகவும் சிறந்தது. இங்கு தாவீதையா சொல்லியிருக்கிறார். அந்த காலத்தில் செய்யப்பட்டது. இப்பொழுதும் நாம் எக்காலம் ஊதி கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அது மிக சிறந்த காரியமாய் இருக்கிறது. வெளிப்படுத்தலில் கடைசி காலத்தில் கர்த்தருடைய வருகையின் போதும் எக்காலம் ஒலித்து கொண்டுதான், அந்த சத்தத்தோடு தான் கர்த்தர் வருவார். எக்கால தொனி என்பது பரிசுத்தமானது. அது பரிசுத்தத்தை வெளிப்படுத்தும் ஒரு காரியம், தீர்க்க தரிசனத்தின் வெளிப்பாடு. அது மிக சிறந்த காரியமாயிருக்கிறது.
எக்காளம் ஊதி கர்த்தரை துதிப்பது மிக மிக சிறந்தது. கர்த்தருடைய வருகையின் போதும் அந்த சத்தத்தை தான் நாம் கேட்கப் போகிறோம். வீணையோடும் சுரமண்டலத்தோடும் கர்த்தரை துதியுங்கள். வீணையோடு வீணை வாசித்து, சுரமண்டலம் இசைக்கருவிகள் எல்லாம் வாசித்து கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். வீணை, வயலின், சுரமண்டலம் என்று சொல்லும் பொழுது அது நாதஸ்வரம் போன்ற காற்று கருவிகள், இதையெல்லாம் வாசித்து, புல்லாங்குழல் போன்ற தெரிந்த இசைக்கருவிகளை எல்லாம் வாசித்து கர்த்தரை துதித்து சந்தோஷமாய் மகிழ்வோம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். தம்புரோடும் நடனத்தோடும் கர்த்தரை துதியுங்கள். தம்புரு வாசித்து கொண்டு, வீணை போல இருக்கும், நிமிர்த்தி வைக்கப்பட்டிருக்கும் அந்த தம்புருவை வாசித்து கொண்டு நடனத்தோடு நடனமாடி கர்த்தரை துதிக்க வேண்டும். சிலர் நினைக்கலாம், கர்த்தரை துதித்து பாடும் பொழுது நடனமாடக்கூடாது என்று சொல்லுகிறவர்கள் பலர் உண்டு. ஆனால் இங்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை கீத வாத்தியங்களோடும் எக்கால சத்தத்தோடும் துதித்து பாடி நடனமாடி கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும், துதிக்க வேண்டும் என்று இந்த சங்கீதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மிகவும் சிறந்தது. கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். யாழோடும் தீங்குழலோடும் கர்த்தரை துதியுங்கள். யாழ் வாசித்து கொண்டு, குழல் வாசித்து கொண்டு, புல்லாங்குழல் வாசித்து கொண்டு கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தரை துதித்து பாட வேண்டும். இசைக்கருவிகள் எல்லாம் வாசித்து கர்த்தருக்கு சந்தோஷமாய் மகிமை செலுத்துவோம். ஓசையுள்ள கைத்தாளங்களோடு நாம் பாட்டு பாடும்போது கையை தட்டி கொண்டே பாட்டு பாடுவோம் அல்லவா? அது போல கைத்தாளத்தோடு கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். பாட்டு பாடி கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஓசையுள்ள கைத்தாளங்களோடு மிக சத்தமாக கையை தட்டி பாட்டு பாடி கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும். அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. மூச்சு விடுகிற உயிரினங்கள் யாவும் கர்த்தரை துதிக்கட்டும். அல்லேலூயா. அதாவது உயிருள்ள எல்லா ஜீவன்களும், பேசக்கூடியவை, மூச்சு விடக்கூடிய எல்லா உயிரினங்களும் கர்த்தரை துதிக்கட்டும், கர்த்தரில் மகிழட்டும், கர்த்தருக்கு நன்றி செலுத்தட்டும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் பெரியவர், அவரே நம்மை சிருஷ்டித்தார். சகல சிருஷ்டிப்பையும் சிருஷ்டித்தவர் நம் கர்த்தர். சகலத்தையும் படைத்தவர் நம் ஆண்டவர், நம் தேவன், நம்முடைய பிதாவாகிய தேவனே சகலத்தையும் படைத்தவராயிருக்கிறார். அப்படி இருக்க அவருக்கு நன்றி செலுத்த நாம் எல்லோரும் கூடி செலுத்துவோம், கூடி நன்றி செலுத்துவோம். சகல இயற்கையோடும் சேர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர் என்றென்றும் நல்லவராயிருக்கிறார், நம்முடன் கூட இருக்கிறார். அவர் புகழ் என்றென்றும் வாழ்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.